முன்னாள் அமைச்சர் உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலக குழுவினரிடம் வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இடம்பெற்ற விசாரணையில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவொன்றிடம் குறித்த ஆயுதம் கையளிக்கப்பட்டதாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2001ஆம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தாவிற்கு இலங்கை ராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி பின்னர் 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகந்துரே மதுஷ் என்பவரின் விசாரணையை தொடர்ந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயுதத்தின் தொடர் எண்ணை சரிபார்த்த போது சம்பந்தப்பட்ட துப்பாக்கி தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்டதென்பது தெரிய வந்தது. இந்நிலையில் விசாரணையின் போது அந்த மூத்த அரசியல்வாதி அது எவ்வாறு காணாமல் போனதென்பதை வெளியிட தவறிவிட்டதாகவும் அதன்படி அவர் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள்